நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். 1000த்திற்கும் மேற்பட்ட மகளிர் கலந்து கொண்டு 2 மணி நேரம் தொடர்ந்து பூஜை. திண்டுக்கல்லில் உலக சாதனை. திண்டுக்கல் தனியார் பள்ளியில் ஆரிய வைஷ்யா மகிழா விபாக் சார்பில் காமதேனு கல்பவிருட்ச மகாலட்சுமி பூஜை நடைபெற்றது. இதில் திண்டுக்கல், கரூர், சென்னை, மதுரை, ராமேஸ்வரம், கோவை, தமிழகம் முழுவதும் 1130 பெண்கள் பூஜையில் கலந்து கொண்டனர். காமதேனு, கற்பக விருட்சம், வாசவி, அதிர்ஷ்டலட்சுமிகள், அம்மையப்பன் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. பழனி கிரிவல வீதியில் பக்தர்கள் வசதிக்காக திருப்பதியைப் போல பேட்டரி வாகனங்களை இயக்க வேண்டும். கிரிவல வீதியில் ஆக்கிரமிப்புகள் கண்டறியப்பட்டால் காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். பக்தர்களுக்கு இலவசமாக பார்க்கிங் வசதியும் ஏற்படுத்த வேண்டும். அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. இன்று 17/2/2024 அன்று திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்று காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் மு. பூங்கொடி மற்றும் அரசு அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இன்று திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா சித்தையன்கோட்டை பேரூராட்சிக்கு உட்பட்ட சேடப்பட்டி கிராமத்தில் சுமார் 50 லட்சம் மதிப்பீட்டில் புதிய கல்யாண மண்டபம் கட்ட அடிக்கல் நாட்டு விழா ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் அடிக்கல்லும் நாட்டினார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் போதை காளான் விற்ற புதுக்கோட்டையை சேர்ந்த சிவபாலன், கேரளாவை சேர்ந்த கண்ணன் ஆகிய 2 பேரை கொடைக்கானல் போலீசார் கைது செய்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் காரமடையில் பிரசித்தி பெற்ற வைணவ திருத்தலங்களில் ஒன்றான காரமடை அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில் மாசிமக திருத்தேர் விழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மங்கள இசை முழங்க, தாசர்களின் சங்கு சேகண்டி முழங்க, வானில் கருடன் வட்டமிட, கருடன் உருவப்படம் பொறிக்கப்பட்ட கொடியானது வேத விற்பனர்களால் கொடியேற்றப்பட்டது. அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷம் எழுப்பினர். இதைத் தொடர்ந்து நேற்று இரவு அன்னவாகனம் உற்சவம் நடைபெற்றது. இன்று முதல் தினம் சிம்ம வாகனம், அனுமந்த வாகனம் என தினமும் அரங்கநாத பெருமாள் பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளார். இதைத் தொடர்ந்து வரும் 23ஆம் தேதி வெள்ளி அன்று திருக்கல்யாண உற்சவம் அன்று இரவு யானை வாகன உற்சவம் நடைபெற உள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு வரும் 24ஆம் தேதி சனிக்கிழமை அன்று மாலை 4 மணி அளவில் நடைபெற உள்ளது. நிகழ்ச்சியில் அறங்காவலர் குழு தலைவர் தேவானந்த், எம். ராமசுவாமி, கார்த்திகேயன், சுஜாதா, ஜவகர், குணசேகரன், காரமடை நகர மன்ற தலைவர் உஷா வெங்கடேஷ், துணைத் தலைவர் மல்லிகா, காரமடை நகர செயலாளர் வெங்கடேஷ் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் உள்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை திருக்கோயில் செயல் அலுவலர் லோகநாதன் சிறப்பாக ஏற்பாடுகளை செய்து வைத்துள்ளார். இன்று மாலை 4 மணி அளவில் கோவை காந்தி பார்க் ரவுண்டானாவில் காங்கிரஸ் கட்சியினர் மோடி மற்றும் பிஜேபியின் அடிமைத்தன வங்கிகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.